திருவள்ளுவரின் வழியில் வாழ்ந்து வாழ்வின் உன்னத நிலையினை அடைய திருக்குறளோடு நாம் என்னும் இந்த நிகழ்விலே இணைந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் முதற்கண் வணக்கம். குறள் எண் 261. அதிகாரம் தவம். சுவாமி விவேகானந்தர் துறவரம் மேற்கொள்ள விரும்பிய போது முதலில் தனது தாயாரிடம் அனுமதி கேட்டார். அப்போது அவருடைய தாயார் உள்ளே சென்று ஒரு கத்தியை எடுத்து வா என்றார். விவேகானந்தர் ஒரு கத்தியை எடுத்து வந்து நீட்டினார். அதை பார்த்ததும் இன்னும் சிறிது காலம் பொறுத்திரு என்றார் அவரது அன்னை. விவேகானந்தரும் தாயின் சொல்லுக்கு கட்டுப்பட்டு இருந்தார். சில காலம் கழித்து மீண்டும் தன் விருப்பத்தை தாயிடம் தெரிவித்தார். தாயார் முன்பு சொன்னது போலவே ஒரு கத்தியை எடுத்து வரச் சொல்ல விவேகானந்தர் மீண்டும் கத்தியை எடுத்து வந்து நீட்டினார். அப்போதும் நீ இன்னும் தயாராகவில்லை, இன்னும் சிறிது காலம் போகட்டும் என்றார். மேலும் கொஞ்ச காலம் பொறுத்திருந்து மீண்டும் கேட்டார். தாயார் மீண்டும் ஒரு கத்தியை எடுத்து வரச் சொன்னார். விவேகானந்தரும் கத்தியை கொண்டு வந்து நீட்டினார். விவேகானந்தரை உற்று பார்த்த அவரது தாயார், நீ துறவரம் மேற்கொள்ள நான் சம்மதிக்கிறேன் என்று கூறினார். அப்போது விவேகானந்தர், இதற்கு முன்பு 2 தடவைகள் கத்தி எடுத்து வரச் சொன்னீர்கள், நானும் எடுத்து வந்து கொடுத்தேன். அப்போது நீங்கள் சம்மதிக்கவில்லை. ஆனால் இப்போது மட்டும் கத்தியை கொடுத்ததும் சம்மதம் கொடுத்தீர்களே, அதை பற்றி விளக்கமாக கூறுங்கள் என்றார். முதல் 2 தடவைகள் கத்தியை என்னிடம் நீ கொடுத்தபோது பிடியை உன் பக்கம் பிடித்தபடி கொடுத்தாய், அது பிறரை தாக்கும் விதமாக இருந்தது. இப்பொழுது கொடுத்தபோது கூரான பகுதியை உன் பக்கம் வைத்தபடி பிடியை என்னிடம் கொடுத்தாய். நீ பாதிக்கப்பட்டாலும் மற்றவருக்கு துன்பம் விளைவிக்காத செயல் அதில் தெரிந்தது. எந்த துன்பம் வந்தாலும் அதனை ஏற்று தன்னோடு அதை தாங்கிக் கொண்டு பிறருக்கு துன்பம் தராமல் இருக்கும் மனப்போக்குவம்தான் துறவரத்திற்கு அடிப்படை. அந்த மனப்பக்குவம் இப்பொழுது உனக்கு வந்துவிட்டதால் சம்மதித்தேன் என்றார். தமக்கு வரும் துன்பத்தை பொறுத்து கொள்ளுதல், தாம் பிற உயிர்களுக்கு துன்பம் செய்யாதிருத்தலுமே தவத்தின் வடிவங்களாகும் என்பதை உற்ற நோய் நோன்றல் உயிர்க்கு உருகன் செய்யாமை அற்றே தவத்திற்கு உரு என்கிறார் நம் தேவப்புலவர் திருவள்ளுவர். பிறருக்கு துன்பம் செய்தல் பாவம், அனைவருக்கும் உதவுதலே தவம்.